கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி தருவாராக என்று சொல்லி அன்பாய் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஒரு வேத பகுதியை உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். இது என்ன அப்படின்னா, 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் வாசிக்க துவங்கும் பொழுது அங்கே ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அது ஒரு நீண்ட பகுதி, நான் உங்களுக்கு அதை சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, எலிசா என்கிற தீர்க்கதரிசி சூனேம் என்கிறதான ஊருக்கு போயிருக்கும் பொழுது அங்கே கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீயின் வீட்டில் அந்த ஸ்திரீ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எலிசா சாப்பிடும்படி, எலிசாவை பராமரிக்கும்படி அழைக்கிறாங்க. அப்புறம் அந்த ஸ்திரீ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க கணவரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. இந்த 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 தீர்க்கதரிசி தேவனுடைய மனுஷனாக இருக்கிறார், எனவே அவர் பிரயாணமாய் நம்ம ஊரை கடந்து போகும்போதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து இளைப்பாறும்படி அவருக்குன்னு சொல்லி ஒரு அறையை நம்ம ஏற்படுத்தணும். நம்ம வீட்டில் மாடி இருக்கே, நம்ம இந்த மெத்தையில் ஒரு அறையை நம்ம கட்டுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நான் அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிற பாருங்க. 2 ராஜாக்கள் 4:10. நாம் மெத்தையின் மேல் ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி அதில் அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையையும் நாற்காலியையும் குத்து விளக்கையும் வைப்போம், அவர் நம்மிடத்தில் வரும்போது அங்கே தங்கலாம் என்றாள். பாருங்க, இவ என்ன செய்யறா அப்படின்னா, இந்த எலிசா என்கிற தேவனுடைய மனுஷன் தன்னிடத்தில் தன் வீட்டில் வந்து தங்கும்படி, பராமரிப்பு அடையும்படி அவங்களுக்காக ஒரு அறை வீட்டை கட்டணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிறார். அந்த அறை வீட்டில் எலிசாவுக்கு என்னென்ன தேவைப்படும் நம்ம யோசிக்கிறான். ஒரு தேவனுடைய மனுஷன் அப்படின்னா அப்படி தேவ சமூகத்தில் காத்திருப்பதற்காக அவருக்கு தேவையான காரியங்கள், மேசை, ஒரு நாற்காலி, கட்டில், வெளிச்சத்திற்காக ஒரு குத்து விளக்கு, இது எல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தீர்மானம் பண்ணுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் அவள் அதையெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறா. இப்போ எலிசா எப்பொழுதெல்லாம் அந்த சூனேம் வழியாக கடந்து போகிறாரோ அப்பொழுதெல்லாம் இந்த வீட்டில் தனக்காக ஏற்படுத்தப்பட்ட அந்த அறையில் எலிசா தங்கி இருந்து இளைப்பாரி கடந்து போவது உண்டு. இப்போ என்ன நடக்குது பாருங்க, ஒரு நாள் இப்படி எலிசா அந்த அறை வீட்டில் படுத்து கொண்டிருக்கும் பொழுது எலிசாவுக்கு ஒரு எண்ணம் வருகிறது. அது என்ன அப்படின்னா, இப்படி நம்மளை இந்த கனம் பொருந்திய ஸ்திரீ, சூனேமில் இருக்கிற இந்த கனம் பொருந்திய ஸ்திரீ இவ்வாறு நம்மை இவ்வளோ நம்ம சலக்கரணையோடு கூட நம்மளை ட்ரீட் பண்ணுறாளே, நமக்கு இவ்வளோ ஃபேவர் இவ செய்கிறாளே, இவளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீயை வந்து அழைப்பிக்கும்படி சொல்லுகிறார். உடனே கேயாசி என்ன பண்ணுறார், எலிசாவுடைய வேலைக்காரன் என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த ஸ்திரீயை அழைத்து கொண்டு வருகிறார். இப்போது எலிசா கேட்குறார், என்ன கேட்குறார் அப்படின்னா, எங்களை இவ்வளோ அழகாக நீ விசாரிக்கிற, எங்களை பராமரிக்கிற, உனக்கு என்ன வேணும்? ராஜா கிட்ட ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணி பேசணுமா? இல்லை உனக்கு ஏதாவது தேவை இருக்கா அப்படின்ற மாதிரி அந்த ஸ்திரீயை பார்த்து எலிசா கேட்கிறார். இப்போ அந்த ஸ்திரீ சொல்கிறாங்க, இல்லை தீர்க்கதரிசியே, நான் என்ன பண்ணுறேன்னா என் ஜனத்தின் நடுவில் சுகமாக குடியிருக்கிறேன், எனக்கு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொன்னதும் அந்த ஸ்திரீ என்ன பண்ணுறா அப்படின்னா அந்த எலிசாவின் சமூகத்தை விட்டு புறப்பட்டு போயிடுறா. இப்போது எலிசா என்ன பண்ணுறாருன்னா கேயாசி கிட்ட விசாரிக்கிறார். கேயாசி, அவள் எதுவும் வேண்டான்னு சொல்கிறா, ஆனால் அவளுக்கு ஏதாவது செய்யணும்னு எனக்கு விருப்பமாக இருக்குது, அவளுக்கு என்ன தேவை நீ சொல்லு அப்படின்னும் பொழுது கேயாசி சொல்லுகிறார், அவளுக்கு வயசாயிடுச்சு, இன்னும் பிள்ளை இல்லாமல் இருக்கிறா அப்படின்னு சொல்லி. அப்போது அவங்க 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 கணவருக்கும் அதிகமான வயசாயிடுச்சு, அவளுக்கு பிள்ளை இல்லை. ஏன்னா இங்கே பாருங்களேன், நான் அதை 14 வாசிக்கிறேன், 2 ராஜாக்கள் 4:14 வாசிக்கிறேன் பாருங்க. அவளுக்கு செய்ய வேண்டியது என்னவென்று கேயாசியை அவன் கேட்டதற்கு அவன், அவளுக்கு பிள்ளை இல்லை, அவள் புருஷனும் பெரிய வயதுள்ளவன் என்றான். பாருங்க, இப்போ அவளுடைய வயது இங்கே சொல்லப்படலை, ஆனால் அவள் புருஷனை குறித்து சொல்லப்படும் பொழுது அவனுக்கு நல்ல ஏஜ் வந்து அதிகமான வயசு அப்படின்னு சொல்லப்படுது, அவளுக்கு பிள்ளை இல்லை அப்படின்றது சொல்லப்படுது. இப்போ இதை எலிசா கேள்விப்பட்டதும் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, மறுபடியும் அவளை அழைக்கிறார் தன் சமூகத்துக்கு. அழைத்து அவளை பார்த்து என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு பிராண உற்பவ காலகட்டத்திற்குள்ள நீ ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய் அப்படின்றார். இது அந்த ஸ்திரீக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருக்குது. அந்த ஸ்திரீ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏது தேவனுடைய மனுஷனே அபத்தம் சொல்ல வேண்டாம் அப்படின்றாங்க. அதாவது அவங்க அதிர்ச்சியாய் சொன்ன இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஒரு தேவனுடைய மனுஷனை பார்த்து பொய் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. எப்படி இருக்குங்க எலிசாவுக்கு? ஏன்னா எலிசா வந்து கர்த்தருக்கு முன்னாடி நிற்கிற கர்த்தருடைய தீர்க்கதரிசி. எலியாவின் அந்த அபிஷேகத்தை இரட்டிப்பாய் தன்னிடத்துல பெற்றிருக்கிறவர். அவரை பார்த்து பொய் சொல்லாதீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி ஒரு பெரிய இன்சல்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இன்சல்ட்டாக அதை எலிசா பார்க்கல. கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீக்கு அவர் சொல்லுகிறத நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் அந்த ஸ்திரீ வந்து ஒரு பிராண உற்பவ காலத்திட்டம் முடியும் பொழுது அழகாய் ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கு இந்த காரியத்திலிருந்து தேவன் நம்மோடு கூட சில விஷயங்களை பேச விரும்புகிறார். அது என்ன அப்படின்னா, எப்படி இந்த தேவனுடைய மனுஷன் தன்னிடத்தில் வந்து தங்க வேண்டும் என்பதற்காக அவருக்கான ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி அவர் இருந்து இளைப்பாற தேவையான காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த சூனேம் ஊர் ஸ்திரீ தீர்மானம் பண்ணினாலோ, அதே போல தேவனுடைய மனுஷன் அல்ல, தேவாதி தேவன் நம்மிடத்தில் வந்து தங்கும்படி நாம் அவருக்காக இடத்தை ஆயத்தம் பண்ண வேண்டும். பாருங்க, உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்றேன். அதாவது இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் இருக்கிறாரே, இவர் எங்க வாசம் பண்ண விரும்புகிறார்னா, கைகளால் கட்டப்பட்ட ஒரு அறையில இல்லை கைகளால் கட்டப்பட்ட ஒரு ஆலயத்துல வாசம் பண்ணுவதை காட்டிலும் மனிதர்களாகிய நம்முடைய இருதயத்துல வாசம் பண்ணுகிறத அவர் விரும்புகிறார். இப்போ நாம என்ன செய்யணுமா, இந்த தேவன் நம்மிடத்தில் தங்குவதற்கு அவருக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தணும். இப்போ நம்ம இருதயத்தை அவருக்காக நம்ம ரெடி பண்ணணும். இப்போ அவ என்ன பண்றா பாருங்களேன், என்னிடத்துல ஒரு இடம் வேணும் அப்படின்னும் பொழுது அவர் டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு இடமா இருக்கணும் அந்த தேவனுடைய மனுஷனுக்குன்னு சொல்லி மெத்தையில அவருக்குன்னு தனியாக பிரத்யேகமாக ஒரு அறையை கட்டி அந்த அறையில் அவருக்கு தேவையான எல்லா வசதிகள் செய்யப்படுகிறது. அதுபோல நம்ம இருதயத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அவருக்குன்னு பிரதிஷ்டை பண்ணி அந்த இருதயத்துல நம்முடைய தேவன் கம்ஃபர்டபுளாக வாசம் பண்ணும்படி அவருக்கு என்னென்ன தேவையோ அதை செய்யணும். அவருக்கு என்னதான் தேவை? அவருக்கு ஒன்னே ஒன்று தான் தேவை, இந்த பரிசுத்த வேத வசனத்தின்படி வாழ ஒரு தீர்மானம். தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு கீழ்ப்படுகிற ஒரு தீர்மானம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், தேவனுக்கு பயந்து அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவரிடத்துல அன்பு கூறணும். இதை செய்ய ஒரு தீர்மானம் எடுத்து ஒரு வாழ்க்கையை வாழுவோம் அப்படின்னா அதுதான் நம்ம இருதயத்துல இந்த தேவன் வாசம் பண்ணுவதற்காக நம்ம கொடுக்கிற இடம், அது நம்ம செய்கிற வசதிகள். ஏன்னா நம்ம இருதயம் வந்து திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமா இருக்குன்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். இருதயத்துக்குள்ள இருந்து கசப்பு புறப்பட்டு வரும், இருதயத்துக்குள்ள இருந்து பொறாம வரும், இருதயத்துக்குள்ள இருந்து தீமையான வேர்கள் புறப்பட்டு வரும், நிறைய எண்ணங்கள் இருதயத்துக்குள்ள இருந்து புறப்பட்டு வந்து கொண்டே இருக்கும் பாருங்களேன். இப்போ அந்த இடத்துல ஒரு தேவனால தங்க முடியுமா? அது அவருக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இருதயத்தை சுத்திகரித்து நம்ம இருதயத்தை திருவசனமாகிய இந்த களங்கமில்லாத ஞானப்பால்னால நிரப்பி நம்ம என்ன பண்ணணும், இந்த வசனத்துக்கு கீழ்ப்படிய ஒரு தீர்மானம் எடுத்து வாழும் பொழுது இருதயத்துல அப்படிப்பட்ட எண்ணங்கள் எழும்பாதபடி அவைகள் தடுக்கும். இப்போ நம்ம இருதயம் சுத்தமா இருக்கும், தேவன் அங்க சமாதானமாய் வாசம் பண்ண முடியும், தேவன் அங்க கம்ஃபர்டபுளா வாசம் பண்ண முடியும். எப்பொழுது எலிசா அந்த அறை வீட்டுல தங்கி இளைப்பாறினானோ அப்பொழுது எலிசா யோசிக்கிறார், இந்த ஸ்திரீக்கு ஏதாவது நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி. அதே போல நம்ம இருதயத்திற்குள்ள எப்பொழுது தேவன் வந்து தங்கி இளைப்பாறுகிறாரோ, இளைப்பாறுகிறார் இந்த சென்ஸ் அவர் நமக்குள்ள அவர் மகிழணும், நமக்குள்ள அவர் அப்படியே ஒரு சந்தோஷத்துக்குள்ள வரணும். என் பிள்ளை எனக்காக இவ்வளோ செய்வாளா, எனக்கு பிடிக்காதுன்னா அவளுக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும்னா கூட எனக்காக விட்டுருவாளா, எனக்காக அவ வந்து மற்ற எதையுமே பெருசா பார்க்காம என்ன பெருசா பார்க்கறாளே, எனக்காக இவ்வளோ காரியங்களை அவ செய்யணும்னு தீர்மானம் பண்ணுகிறாளே அப்படின்னு சொல்லி அந்த அன்பு இருக்கு பாருங்க, அது அவரை நெருக்கி ஏவும். இப்போ அந்த அன்பு நிமித்தம் மகிழ்ந்த தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்மகிட்ட கேட்பார், மக உனக்கு ஏதாவது வேண்டுமா அப்படின்னு சொல்லி. ஒருவேளை நம்ம எதையும் நமக்கு என்ன விதமாய் என்ன கேட்கணும்னு நமக்கு தெரியாது பாருங்களேன். நமக்கு உண்மையான தேவைகள் நிறைய இருக்கும், அதையெல்லாம் விட்டுட்டு ஒண்ணுமில்லாத காரியங்கள் மேல இருதயத்தை வைத்து கொண்டிருப்போம். நமக்கு ஏற்றபடி நம்ம வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னது என்று நமக்கு தெரியாது. ஆகையால எப்படி இந்த எலிசா கேயாசி கிட்ட கேட்டபோது கேயாசி அந்த ஸ்திரீக்கு பிள்ளை இல்லைன்ற காரியத்தை தெரியப்படுத்தினாங்களோ, அதே போல தேவனும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இப்போ பரிசுத்த ஆவியானவரும் தேவனும் பிதாவாகிய தேவனும் இயேசு கிறிஸ்துவும் ஆவியானவரும் ஒன்றா இருக்கிறாங்க இல்லையா? இப்போ தேவனுடைய ஒரு மகிமை இன்னொரு மகிமை கிட்ட கேட்கும், இந்த ஸ்திரீக்கு நம்ம என்ன செய்யலாம், இந்த பிள்ளைக்கு என்ன செய்யலாம், இந்த மகளுக்கு என்ன செய்யலாம், இப்படி நாம தங்கணுன்றதுக்காக இவ்வளோ வசதிகளை செய்து கொடுத்துருக்கிறாளே, அவ இருதயத்துல வாசம் பண்ணுகிறது இவ்வளோ பிரியமா இருக்கே, அவளுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்பார். அப்போ தேவனுடைய ஒரு மகிமை சொல்லும், அவளுக்கு இந்த காரியத்துல குறைவு இருக்கு, இதை நம்ம நிறைவுபடுத்தணும் அப்படின்னு. உடனே அவர் நம்மை அழைத்து இந்த சென்ஸ் நம்ம ஆவியோட கனெக்ட் ஆகி பேசுவார். என்ன சொல்வார் அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கையில இருக்க இந்த குறைவு நிறைவாக மாறும் அப்படின்னு. அது எந்த குறைவாக இருந்தாலும் சரி, அதாவது நீங்களே அதை ஒரு குறையா பார்க்காம அதை நீங்க மறந்து கூட போயிருக்கலாம். ஆனால் தேவனுடைய பார்வையில அந்த சின்ன சின்ன குறைவுகள் கூட பெருசா தெரியும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு தேவனை மகிழ்ச்சி ஆக்கிட்டோம். அப்போ நமக்குள்ள அந்த தேவனை தங்க வச்சு அவரை ப்ளீஸ் பண்ணி அவரை வந்து அப்படியே அன்புல வந்து மூழ்கடிக்கிற மாதிரி நம்மளால செய்ய முடியும். எப்பொழுது அவருக்கு பிரியமானதை செய்யணும், அவருக்கு பிரியமானதை செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோடு கூட ஒவ்வொரு நிமிஷமும் வாழ ஆரம்பிக்கிறோம் பாருங்க. இது அவரை உங்களுக்குள்ள இளைப்பாற வச்சிரும். இப்ப அவருக்கு யோசிக்க தோணும், எனக்கு பிரியமா வாழணும்னு நினைக்கிற இவளுக்கு பிரியமா நான் எதையாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பிரியமானதை எல்லாம் அவர் செய்து கொண்டே இருப்பார். ஒரு வசனம் இருக்கே, நம்ம கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது நம்ம இருதய விருப்பங்களை எல்லாம் அவர் செய்வார் அப்படின்னு சொல்லி. நம்ம அவருக்குள்ள அந்த மனமகிழ்ச்சின்றது இதுதான். நமக்குள்ள அவருக்கு ஒரு இடத்த உண்டாக்கி நமக்குள்ள அவரை தங்க வச்சு அவரை ப்ளீஸ் பண்ணி அவரை மனமகிழ்ச்சி ஆக்கி விட்டுறணும். அப்படியே அவரை அசந்துடணும், இப்படி எனக்காக இவளால வந்து வாழ முடியுமா அப்படின்னு. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய மகிமை யோசிக்கும், இவளுடைய வாழ்க்கையில இவனுடைய வாழ்க்கையில எங்கெங்க குறைவுகள் இருக்கு, நிறைவானவர் வந்தார்னா எல்லா குறைவுகளும் மாறும் என்று வாசிக்கிறோமே. அப்படி நம்ம வாழ்க்கையில எங்கெங்க குறைகள் இருக்கு, நம்ம கண்களுக்கு புலப்படாத குறைவுகளை கூட பரிசுத்த ஆவியானவர் அட்ரஸ் பண்ணி பிதாவின் சமூகத்தை நோக்கி நம்ம வாயைக்கொண்டே ஜெபிக்க வைப்பார். அவைகளை எல்லாம் நமக்கு நிறைவாய் அவர் மாற்றி கொடுப்பார். அப்போ நம்ம நேற்றைய தினத்தின் vellaipolam த்தை கேட்டோமே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். கிட்டத்தட்ட அதோடைய கண்டினியூஷன் போலதான் இது. நம்ம முதலாவது தேட வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம இருதயத்துல தேவனுக்கான இடத்தை, நம்ம இருதயத்துல கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிற சிந்தையை தான். இதை தேடி இதை நாடி இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா மீதி எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். அப்போ நம்ம இன்றைக்கு இப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்து கர்த்தருக்கான இடத்த, நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, வீட்டில் கர்த்தருக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்துவோம், ரொம்ப நல்லது. தேவ சமூகத்துல போய் காத்திருப்பதற்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி அங்கே காத்திருப்பது. அதே போல இருதயம் அவருக்கான இடமா இருக்கும்படி அதை ஆயத்தப்படுத்தி அவருக்கு கொடுப்பதும் அவர் ரொம்ப விருப்பமாக ஏற்றுக்கொள்கிறார். நம்ம இதனால் அப்படி ஒரு தீர்மானத்தை எடுத்து கர்த்தருக்காக அந்த இடத்தை கொடுப்போம். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அற்புதமா இன்றைக்கு உங்க வார்த்தையை கொண்டு எங்களோட இடைப்பட்டீங்க ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படியே நாங்கள் எங்கள் இருதயத்தை ஆயத்தமாக்கி உம்முடைய கரத்துல கொடுக்க உங்க பரிசுத்த ஆவியானவராகிய நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்படியே எங்களுக்குள்ள நீங்க தங்கி தாபரித்து மகிழ்ந்து ஆண்டவரே ராஜா, எங்க வாழ்க்கையின் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையை நிறைவாக்கி எங்களை பிளஸ் பண்ணுங்க. உங்களுக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ்வதை மாத்திரம் எப்பொழுதும் நாங்கள் தெரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க இருதயத்தை உங்க கரத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் வாசம் பண்ணும் மகிமை அடையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.